வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. வேல்மாறல் மகா மந்திர பாமாலையை பாராயணம் செய்பவர்களுக்கு திருமணம் கைகூடுதல், புத்திர பாக்கியம் உண்டாதல், வியாபாரத்தில் வெற்றி, அலுவலகத்தில் அலுவலகத்தில் அமைதி, மனக்குழப்பங்கள் நீங்கி மனச்சாந்தி அடைதல் போன்றவைகள் மட்டுமல்லாமல் காக்காய் வலிப்பு, புற்றுநோய் போன்ற தீராத நோய்களுக்கு மருந்தாக பயன்படுவதால் இதற்கு ஔஷத மந்திரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. ஔஷதம் என்றால் மருந்து. இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான செவ்வாய்க்கிழமையிலும் கிருத்திகை நட்சத்திரத்திலும் வளர்ப்பிறை சஷ்டி திதியிலும் பாராயணம் செய்வது மிகவும் உகந்தது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.